Friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, மீன் வாங்குதாங்க, மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நம்ம தேவைக்கேற்ப ஆயில் ஊற்றிக்குவோம். ஆயில் ஊற்றியாச்சு. கொஞ்சம் நேரம் காயட்டும். அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம். ரெண்டுமே நல்லா நம்மளுக்கு வந்து கோல்டன் ப்ரௌனாக நல்லா வெந்தயம் கருகாமல் இருக்கணும். இப்போ வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம். பொடிசாக நான் நறுக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். ஏழு எட்டு பச்சை மிளகாய் அதையும் போட்டுக்குவோம். போட்டாச்சு. நம்ம வந்து மீன் குழம்புக்கு எப்போவுமே நம்ம வந்து சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால மீன் குழம்பு செய்யும்போது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பல்லாரியோட நம்மளுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதையும் போட்டு நம்ம வந்து கொஞ்ச நேரம் நல்லா எண்ணெயிலே இந்த ஆயிலே வேகட்டும். ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டுக்குவோம். கொஞ்ச நேரம் வேகட்டும். இந்த அளவுக்கு வெந்துருச்சு வெங்காயம். இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்குவோம். தக்காளியும் கொஞ்ச நேரம் நல்லா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் குழஞ்சு வரட்டும். நல்லா வெந்து நல்லா இது கால் கிலோ அளவு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக போட்டுக்கோங்க. நம்மளுக்கு வந்து குழம்பு வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கிடைக்கும். நம்ம மீன் குழம்பு நல்லாவே வெந்துருச்சு தக்காளி. இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம். ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இந்த அளவு வந்து வந்து புளி ஊற போட்டு வச்சுக்குவோம். புளி ஊற வச்சது புளி கரைசலை எடுத்துக்குவோம். இப்போ புளி கரைசலை ஊற்றிக்குவோம். ஊற்றியாச்சு. நான் இது ஃபுல்லாகவே வந்து கழனி தண்ணியில் தான் புளியே ஊற போட்டேன். நம்ம கழனி தண்ணியில் வந்து நம்ம மீன் குழம்பு வச்சோம்னா இன்னும் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு வந்து அதிகமாக கிடைக்கும். நல்லாவும் இருக்கும் குழம்பும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வந்து கழனி தண்ணி ஊற்றிக்குவோம். நான் கழனி தண்ணியில் தான் இந்த குழம்பு வைக்கிறேன். இப்போ வந்து நம்ம தேவைக்கேற்ப குழம்பு மிளகாய் பொடி போட்டுக்குவோம். இது தனி மிளகாய் தூள் தான். இது ஒரு ஸ்பூன் நான் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு காரம் கூட வேணுன்னா கூட சேர்த்துக்கோங்க. அடுத்தது தேவைக்கேற்ப மஞ்சள் பொடி போட்டுக்குவோம். அதை போட்டாச்சு. மல்லிப்பொடி போட்டுக்குவோம். குழம்பு மல்லிப்பொடி ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு மூன்றரை ஸ்பூன் அளவு நான் போட்டுக்கிட்டேன். தேவை போட்டுக்கோங்க. தேவைக்கேற்ப கல் உப்பு போட்டுக்குவோம். ஒரு டைம் நல்லா நம்ம கலக்கி விட்டுக்குவோம்.
சோம்பு அரைச்சிக்குவோம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவு நம்ம சோம்பு போட்டுக்குவோம். நல்லாவே குழம்பு கொதிக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க சோம்பையும் சேர்த்துக்குவோம். சோம்பையும் சேர்த்தாச்சு. ஏற்கனவே வந்து நான் ஏற்கனவே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து மிளகாய் பொடி, உப்பு, மஞ்சள் பொடி போட்டு நல்லா ஊற வச்சுட்டு, இது குழம்பு மீன் நம்ம அடுத்த நாள் குழம்பு எப்படி நம்ம சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் நம்ம முத நாள் குழம்பு. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா உப்பு புளியெல்லாம் இந்த இதெல்லாம் உரப்பு எல்லாமே நல்லா சார்ந்து நல்லா இருக்கும். முத நாள் மீன் குழம்பே இந்த மீனில் நல்லாவே காரம் இதெல்லாம் சேர்ந்து நல்லாயிருக்கும். இந்த மெத்தடை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நல்லா கொதி வந்துருச்சு நம்மளுக்கு குழம்பு. இப்போ வந்து குழம்புல சேர்த்துக்குவோம் மீனை. இது வந்து ஒரு கிலோ அளவு ஒரு கிலோ அளவு இந்த மீன் கெண்டை மீன் தான் இது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சது. இது ஒரு மூணு நிமிஷம் அளவுக்கு நம்மளுக்கு வந்து கொதி வரட்டும். வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு மீன் பொரியலும் மீன் குழம்பும். இன்னும் கொதி வரல. இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். இதுக்கு இது சோம்பு அரைச்சது தான். இதிலே வந்து நம்ம அரை மூடி தேங்காய் அரை மூடி தேங்காய் அரைச்சிக்குவோம் மீன் குழம்புக்கு. நல்லா இந்த அளவுக்கு வந்து பூண்டு உரிச்சுக்கோங்க. இதே பூண்டையும் சேர்த்துக்குவோம். ரெண்டையும் நல்லா நம்ம வந்து இதை இப்போ அரைச்சி எடுத்துக்குவோம். ஊற்றி இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். அரைச்சி வச்சுருக்க தேங்காயும் அந்த பூண்டையும் சேர்த்துக்குவோம். அதையும் சேர்த்தாச்சு. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு மீன் குழம்பு. ஒரு கொதி நம்மளுக்கு கொதிச்சிச்சுனாவே போதும். சூப்பராக சுவையாக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த மல்லி இலையை தூவி இறக்க வேண்டியது தான். இந்த கொதியிலே வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாங்காயும் நம்மளுக்கு இதிலே வெந்துக்கிறோம். அதனால நான் போடல, ரொம்ப சின்ன காய்ங்கிறனால கரைஞ்சிரும். இதுலேயே நம்மளுக்கு வந்து வெந்துக்கிறோம் இந்த ஹீட்லேயே. அதனால் இந்த மாங்காயும் சேர்த்துக்குவோம். இது எங்கள் வீட்டு மரத்தில் பறிச்சது தான், இப்போ தான் காய்க்குது. இப்போ இந்த மல்லி இலையும் நம்ம வந்து தூவிக்குவோம். மல்லி இலையும் தூவியாச்சு. சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு வந்து தெரிவிங்க. மறக்காமல் எஸ்டிஎம் VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye bye friends.